வரப்பட்டவன் எப்பேற்பட்டவன்?
ஆய் எப்படி?
ஏன்டா நடத்தினோட ஏன்டா
ஓ யாரு சாமி?
நான் யார் தெரியுமா? என்னுடைய தந்தையானவர் யார் தெரியுமா?
யாரு யாரு?
என்னுடைய பாட்டனா பிருங்கரிசி.
ஆ பாட்டன் பிரிங்கிரிஷி.
உம்.
ஐயோ ஏடா சிச்சிப்பி எங்கேயும் உனக்கு வந்தா? அதான் போ, நாளைக்கு பள்ளிக்கூடத்துல வாத்தியார்கிட்ட வரேன் போ. அடா பையன்.
என் பாட்டனார், என் பாட்டனார் பிருங்கிரிசி என்னுடைய தந்தையானவர்.
தம்பி வந்தா கூட செத்த நேரம் பார்த்துட்டு
ஏய்
என்னுடைய தாயாகிய சத்யாவதி, சத்யாவதி அம்மைக்கு மகனாக பிறந்தவன்.
ஏய் ஆ ஏய் ஏய் எப்படி கத்தலாப்பா?
எப்பேற்பட்டவன்?
என்ன என்ன
என்ன பூனை கத்துது? அடே பூனை கத்தல ஒண்ணும் கத்தல, நீ கம்முன்னு உக்காரு.
என்ன யாரு?
இது யாருன்னு தெரியலையா? போலூருக்கு போய்க்கிறியா?
ஆ போய்க்கிறேன் மாமா.
பஸ் ஸ்டாண்ட் அந்த போன அங்க ஒரு வாட்டர் can பொறுக்கிற பைத்தியக்காரன் அந்த மாதிரி தான்.
போன அதே மாதிரியா?
இதே மாதிரி தான்.
அப்ப அந்த பையன் ஓட்டானுக்கிறியா?
யாரு?
அடாடே அவன் என்ன போய் கேட்டு பாரு,
அப்ப எல்லாரும் அடிக்கிறான்.
பூரா பேரே அடிக்கிறான் பஸ் ஸ்டாண்ட்ல.
ஆமா ஆமா, சரி சரி சரி.
ஆ
ஏ, வந்தவன்.
ஓ ஆய் ஆய்
வரியோன் தருமன், ஆண்மை மிகுந்தவன் பரசுராமன், இன்பம் பிறந்தவன் வீடுமன், ஈகை பிறந்தவன் கர்ணன், உண்மையில் மேலான் அரிச்சந்திரன், ஊக்கமிடாதவன் துருவன், எதிர்க்கிழக்காதவன் விஜயன், ஏழ்மை திறந்தவன் குசேலன், ஐயமை கொண்டவன் திருமந்தன், ஒழுக்கம் காட்டியவன் ராமன், ஓலை திறந்தவன் வசிஷ்டன், அபயமற்றவன் அவ்வை, கல்வியில் பெரியவன் கம்பன், வளத்தில் பெரியவன் பீமன், கோபத்தில் மிகுந்தவன் நனைப்போல் முனிவன்
ஆய் ஆமா ஆய் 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 ஹரிச்சந்திரன். ஆய் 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 ஆமா ஆய் ஆய் ராமன். ஆய் வசிஷ்டன். அவ்வை. ஆமா ஆய் ஆய் பெருமாள். உபாசன். ஆமா உன்னை போல் முனிவர்.
தூர்வாசன்.
அது கூட நான் உண்ணுன்ற.
போலாமா வீட்டுக்கு?
அனைத்த விதானத்திற்கும் மேன்மை என்னுடைய விதானம் ஜமதக்கினி முனி, ஜமதக்கினி முனி.
ஆய் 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 வாழ்க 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 வாழ்க. ஓ எப்பா ஆளு கொட்டை குடிக்கிறாண்டியோ.
ஏய் யோ, சாமியாருங்கெல்லாம் கோவம் வந்தா தாடி பிடிச்சுக்குவாங்க.
தாடி தாடி ஓ தாடி பிடிச்சா கோவம் ஆடுங்கம்மா.
கோவம் அடங்கணும்.
ஓ கோவம் வந்தா தாடி பிடிச்சிக்கிட்டு சரிதான்.
ஆமா,
அப்படி வந்தாலும் ஏன் நந்தி, நான் வரும்பொழுது எப்படி இருக்க வேண்டும் பார்த்தாயா?
ஆய் ஆய் எப்படி? ஆமா கையாட்டுல பழகுது குளிக்கிறதுக்கு அந்த பூனாங்கயத்திலே முதுகு தேய்ச்சிக்கிறாரு ஐக்க.
என்னது கையட்டல?
என்னத்த பேசுகிறான்?
பூணு
அட மார்பில் முத்திரி மகிழ்ச்சியுடன் மார்பிலும் பேரி நூலும் மகிழ்ச்சியுடன் தூரங்க.
சுவாமி சுவாமி, ஏய்,
ஏ நம்பி, மார்பிலே முப்பெரி நூல்.
மார்பில மூன்று போர், மார்பில மூணு பூரின்னு தானே சொன்னேன்.
என்னது? மார்பில் முப்பெரி நூல், முப்பெரி நூல் மகிழ்ச்சியுடன் சொல்லுங்க.
முப்பெரி முப்பெரி நூல். ஏய், ஆமா.
வந்தாலும் நான் எப்படி வருகிறேன்?
ஏய், எப்படி?
அட கட்டிய மறையூர் எங்கும் கரத்தில் கமண்டாலும்
சத்தியமாக யூரியோ சமதல்வாமோ.
கட்டிய மறையூர் எங்கும் கரத்தில் கமண்டாலும்.
பொம்பளை காசு வாங்கினாங்களே அந்த ப அந்த பொம்பளைக்கு பிறந்த குழந்தை இந்த பையன் எகிறது.